அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்ட பின்னர், ஈரான் டெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஏற்பட்டுள்ள நிலைமைகள், ஈரான் விடுத்துள்ள அறிவிப்பு, மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பிந்தைய பதற்றம் குறித்து பல்வேறுபட்ட விடயங்களை இதற்கு முன்னைய காணொலிகளில் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக தற்போது பிந்தைய நிலவரம் இஸ்ரேலிலும் காசாவிலும் பிராந்தியத்திலும் எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து இந்த காணொலி பதிப்பில் பார்க்கலாம். இஸ்மாயில் கனியே 1962ஆம் ஆண்டு ஷாதி அகதி முகாம், அதாவது அகதி முகாம் இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள் காரணமாக தங்களுடைய வீடுகளை விட்டு விரட்டியடிக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஷாதி அகதி முகாமில் பிறந்து வளர்ந்த ஒருவராக காணப்படுகின்றார். அதற்கு பின்னர் படிப்படியாக உயர்ந்து அவர் இந்த ஹமாஸினுடைய தலைமையாக பாலஸ்தீன விடுதலை போராட்ட குழுக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிக பெரும் தலைமை பதவியை வகித்து வந்தார். அண்மையில் கூட ஹமாஸ் என்பதற்கு அப்பால் பாலஸ்தீன போராளி குழுக்களின் முகமாக அதிகமாக பேச்சுவார்த்தைகளில் அது ஈரானுக்கு செல்வதாக இருக்கலாம், துருக்கிக்கு செல்வதாக இருக்கலாம், கத்தாருக்கு செல்வதாக இருக்கலாம், எகிப்துக்கு செல்வதாக இருக்கலாம். இவ்வாறு சமாதான பேச்சுவார்த்தைகளில் எல்லாம் ஹமாஸினுடைய முகம் என்பதற்கு அப்பால் பாலஸ்தீனர்களின் முகமாக செயற்பட்ட ஒரு தலைவராக இவர் காணப்பட்டார். அதிகமான செய்திகளில் கூட இவருடைய செய்திகளைத்தான் நாங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பான செய்தி குறிப்புகளில் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் தான் இவருடைய மரணத்தின் பின்னர் இந்த ஷாதி அகதி முகாம் பகுதியில் அங்கிருக்கக்கூடிய மக்கள் மிகவும் துயரமாக அந்த இடங்களில் ஒன்று கூடி ஒரு சோகத்துடன் அங்கே தங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மிக கடுமையான சண்டை காரணமாக காசாவிலும் ஷாதி அகதி முகாம் பகுதிகளும் இஸ்ரேல் இராணுவ தாக்குதலில் நிர்மூலமாக்கப்பட்டிருந்தாலும் கூட இஸ்மாயில் கனியேயின் இஸ்ரேல் இராணுவத்தால் தகர்க்கப்பட்ட வீட்டுக்கு அருகாமையில் சென்று மக்கள் தங்களுடைய துயரத்தை பகிர்ந்திருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நிச்சயமாக இவர் தனியே ஆயுத போராட்டம் என்பதற்கு அப்பால் அங்கு ஷாதி அகதி முகாம் பகுதியாக இருக்கலாம், காசாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பொதுமக்களின் நிகழ்வுகளில் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய, மக்கள் எளிதில் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருக்கின்றார் என அங்கு அவருக்கு நெருக்கமான பலர் தெரிவித்திருப்பதாக அல் ஜசீரா செய்தி சேவை, அரபு சேவை சோகத்துடன் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஹனியே பிறந்த இடத்தில் அவருக்காக அதிக அளவிலான மக்கள் பாலஸ்தீனத்திலும் மேற்கு கரையிலும் ரம்லாவிலும் இன்று அணிவகுத்து சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை இஸ்ரேல் இராணுவத்தின் கெடுபிடிகள் நிறைந்த பகுதி, ஹமாஸுக்கு எதிரான அல்லது ஹமாசுடன் கருத்து வேறுபாடு மிக்க பாலஸ்தீன ஆணையத்தால் நிர்வகிக்கப்படுகின்ற இந்த பிரதேசத்தில் கூட இந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி ஹமாஸினுடைய பச்சை நிற வர்ண கொடிகளை ஏந்தியவாறு நூற்றுக்கணக்கான மக்கள் அணிவகுத்து சென்றதாகவும் அவர்கள் வெளிப்படையாகவே அல்கசாம் படைப்பிரிவுக்கு ஆதரவாகவும் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் தியாகியாக மாறிவிட்ட இஸ்மாயில் கனியேக்கு அஞ்சலி செலுத்தியும் கோஷங்களை இட்டு சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் ரமலாவிலும் இதுவரை இல்லாத அளவுக்கு மக்கள் இந்த அக்டோபர் 7 தாக்குதலின் பின்னர் ஒன்று கூடி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இது காணப்படுவதாக அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போல ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய பிந்தைய அறிக்கையில் இஸ்மாயில் கனியை மதம் மற்றும் நாட்டுக்காகவும் மார்க்கத்தினுடைய உயர்ந்த கொள்கைகளுக்காகவும் தன்னுடைய உயிரை துறந்திருக்கின்றார். கலீல் அல் ஹையா அவர்கள் கூறுகையில், அரசியல் தலைவர் தன்னுடைய மதத்திற்காக, தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய தாய் நாட்டுக்காக அவர் உயிரை தியாகம் செய்திருக்கின்றார். நிச்சயமாக அவர் ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இறந்திருக்கின்றார். அவர் தேசத்தினாலும் மக்களினாலும் தவறவிடப்பட்டிருக்கின்றார். இது ஒரு சோகமான ஒரு நிலையாக இருந்தாலும் கூட பல சந்தர்ப்பத்தில் அவர் இஸ்ரேலினுடைய கொலை முயற்சிகளுக்கு உட்பட்டிருந்தார். அப்போதெல்லாம் அவர் எந்த ஒரு கணத்திலும் தன்னுடைய உயிரை தியாகம் செய்வதற்கு தயாராக இருந்தார் என கமாசினுடைய உயர்மட்ட தலைவர்கள், இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய தலைவர்கள், அல்-அக்ஷா படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய குறிப்புகள், அவர் எங்களுடைய சகோதர அமைப்பினுடைய ஒரு மூத்த சகோதரனை நாங்கள் இழந்திருக்கின்றோம் என அல்-அக்ஷா படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இந்த இறப்பானது எங்களை பலவீனப்படுத்தவில்லை, நிச்சயமாக எதிர்ப்பாச்சில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களையும் இன்னும் வீரியத்துடன் இஸ்ரேலையும் சியோனிச ஆட்சியின் கொடூரத்தையும் எதிர்ப்பதற்கு எங்களை உணர்ச்சி பீரிட வைத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, மேலும் மேலும் அனைவரையும் ஒன்றிணைத்திருக்கின்றது என்றும் இந்த கனியையின் மரணம் குறித்து தங்களுடைய இரங்கல்களை பலவாறு பலரும் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதிலும் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் மீண்டும் ஒரு பதிவை விடுத்திருக்கின்றார். இஸ்மாயில் கனியையின் மரணத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் ஈரானுக்குள் வைத்து இறையாண்மையை மீறி ஒரு விருந்தினராக சென்றவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இதன் பின்னர் இந்த இஸ்லாமிய தேசம், அரபுலகம் என்ன செய்ய போகின்றது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னமும் பொறுமை காக்க வேண்டுமா என்று ஒரு மிக கடுமையான செய்தியை அவர் விடுத்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தையில் முக்கியமாக மத்தியஸ்தம் வகித்த நாடுகள் கத்தார், எகிப்து. கத்தாரினுடைய தலைநகர் டோஹாவாக இருக்கலாம், எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் தான் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தது. இறுதியாக ஜூலை மாதத்தின் இறுதியில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் முன்வைத்த ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் கூட இஸ்மாயில் கனியேயுடன் கத்தார், எகிப்தினுடைய தலைவர்கள், அரசு தலைவர்கள் கூட மிக நெருக்கமாக இந்த ஒப்பந்தத்தை கொண்டு வருவதற்காக பணியாற்றிய நிலையில் கத்தார் என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். சமாதானம் பேசிக்கொண்டிருந்த ஒருவரை கொலை செய்துவிட்டு இனி சமாதான பேச்சுவார்த்தைகள் குறித்து பேச முடியுமா என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் இஸ்மாயில் கனியை கொலை செய்திருப்பதனூடாக ஒட்டுமொத்தமாக இந்த சமாதான பேச்சுவார்த்தைகளை இவர்கள் வீணடித்திருக்கின்றார்கள் அல்லது இல்லாமல் செய்திருக்கின்றார்கள், பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் என கத்தாரும் சரி எகிப்தும் சரி ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இனி ஒரு சமாதான உடன்படிக்கையை பேச்சுவார்த்தையை இங்கு மேற்கொள்ள முடியுமா என்பதை நாங்கள் மிகவும் சிரமத்துடன் நினைவு கூர்கின்றோம் என்ற செய்தியையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல கத்தாரினுடைய பிரதமர் இந்த விடயம் சாதாரணமாக இருக்க, இந்த சம்பவம் சமாதான பேச்சுவார்த்தைகளினுடைய அனைத்து கதவுகளையும் மூடியிருப்பதுடன் இந்த சமாதான பேச்சுவார்த்தையை மிகவும் சிக்கலாக மாற்றியிருக்கின்றது என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கனோ இந்த சம்பவம் காசாவில் போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய ஒரு கேள்வியை அல்லது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை நினைவுபடுத்தி இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவின் கூற்றுக்கள் உண்மையில் எங்களுக்கு புரியவில்லை. சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த ஒரு தலைவரை சமாதான பேச்சுவார்த்தையில் நேரடியாக பங்கு பெற்றி கத்தாரிடமும் எகிப்திடமும் மத்தியஸ்தரிடமும் பேசிய தலைமை ஆக தாங்கக்கூடிய ஒரு பிரதிநிதியை கொலை செய்துவிட்டு இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் சமாதான பேச்சுவார்த்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா சொல்வது வேடிக்கையாக இருக்கின்றது, அது வியப்பாகவும் இருக்கின்றது. அமெரிக்காவுடைய திட்டம் என்ன, நிகழ்ச்சி நிரல் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த படுகொலைகளின் பின்னால் அமெரிக்காவின் கரங்களும் இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகு அமெரிக்கா சென்று வந்த பின்னர் தான் இந்த படுகொலை நடைபெற்றிருக்கின்றது சில நாட்களுக்குள் என்பதெல்லாம் நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்ற போதுதான் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த நேரத்தில் சமாதான பேச்சுவார்த்தை குறித்து பேசுவதெல்லாம் எவ்வகையான நியாயம் என்று உண்மையில் சொல்ல தெரியவில்லை. அடுத்து ஈரான் ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். அதேபோல் ஈரானுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டியிருந்தார்கள். அந்த விடயங்களை எல்லாம் தெரிவித்திருந்தோம். கிஸ்புல்லாக்கள் தங்களுடைய அதிநவீன வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை, நீண்ட தூர ஏவுகணைகளை லெபனான் எல்லையில், அதாவது இஸ்ரேல் எல்லைக்கு அருகே நிறுத்தி இருக்கின்றார்கள் அல்லது நகர்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளை அல்மயாதின் தொலைக்காட்சி தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான் நேரடியாக ஒரு தாக்குதலை செய்யலாம், அல்லது கிஸ்புல்லாக்கள் ஊடாக, கவுதிகள் ஊடாக, அல்லது இரண்டும் இணைந்து ஒரு தாக்குதலை செய்ய முடியும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் லெபனான் முனையில், வடக்கு இஸ்ரேல் முனையில் கிஸ்புல்லாக்கின் நீண்ட தூர ஏவுகணைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, மத்திய தரை கடல் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய வான்வெளியை மூடுவதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். எனில் மத்திய தரைக்கடல் வழியாக ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள் தாக்குதல்கள் நடைபெறலாம் என்ற அச்சம் காரணமாக மத்திய தரைக்கடலை பகுதியொட்டிய வான்வெளி இன்று இரவில் மூடப்படும் என்ற அறிவிப்பை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றார்கள். வணிக விமானங்கள் கூட இங்கு பறக்க முடியாது என்ற ஒரு செய்தியையும் இஸ்ரேல் வெளியிட்டிருப்பதுடன் கைஃபாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய விமான படைத்தளம், வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய வடக்கு இஸ்ரேலை அண்மித்திருக்கக்கூடிய ஒரு விமான படைத்தளம் உட்பட இரண்டு விமானப்படை தளத்தை உடனடியாக இஸ்ரேல் மூடியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல விமானப்படை தளங்களினுடைய காணொலி காட்சிகளை, ட்ரோன் பதிவுகளை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருந்தார்கள். அது எந்த நேரத்திலும் தாக்கப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்ட நிலையில் இன்று அவசரமாக வடக்கு இஸ்ரேலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இரண்டு விமான நிலையங்களையும் இஸ்ரேல் மூடியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதே போல இந்த ஒரு தாக்குதலையும் எதிர்கொள்வதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய படைகள் தெரிவித்தாலும் கூட இம்முறை ஈரானினுடைய தாக்குதல் மிக கடுமையாக இருக்கும் என்பதுதான் ஈரானுடைய கருத்தாகவும் இருக்கின்றது, எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடிய இயக்கங்களினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. சுயாதீனமாக இந்த காசா போரை பேசி வரக்கூடிய போரியல் ஆய்வாளர்களுடைய கருத்தாகவும் இதுதான் இருக்கின்றது. அதே போல ஈரானின் அதிஉச்ச தலைவர், ஜனாதிபதி, ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் தளபதி அனைவரும் இதற்கு நிச்சயமாக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்ற தகவலை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் தற்போது வரை வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.